ஹீரோ வந்து டோரை ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள வர ஹீரோயினி வந்து பாவமா பெட்ல உட்காந்துட்டு இருக்கா. ஹீரோ வந்தோன்னே are you okay baby ரெடியான்னு கேட்டோன்னே இவளும் தலையாட்டுறா. ஹீரோ இப்ப அவளுக்கு நாடாவை எடுத்து மூஞ்சில கட்டி விட்டுட்டு ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்க ஹீரோயினி டக்குன்னு ஹீரோவோட மேல காலை வச்சுக்கிட்டு, யார் யா நீ, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகுது, என்னதான் உனக்கு பிரச்சனை, மூஞ்சே காமிக்க மாட்டேங்கிற, 10 மணிக்கு வர்ற, கதவை லாக் பண்ற, பவரை ஆஃப் பண்ற, என்னோட கண்ணையும் கட்டிடுற, ரொமான்ஸ் பண்ணிட்டு சொல்லாம கொள்ளாம எந்திரிச்சு ஓடி போயிடுற, நீ யாருங்கிறத நான் எப்படிதான் தெரிஞ்சுக்கிறதுன்னு இவ கேட்க ஹீரோ சொல்றான், என்ன பாக்குறதுக்கு உனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கா அப்படின்னு. ஹீரோயினியும் ஆமா ரொம்ப ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே வெயிட் பண்ணு பேபி, கூடிய சீக்கிரத்துல நான் யாருங்கிறது உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இவ கூட அன்னைக்கு நைட்டு ஒன்னாவே ஸ்டே பண்ணிடுறான். மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா ரூம் ரொம்ப கிளீனா இருக்கு. பட் ஹீரோ அங்க இருக்க மாட்டேங்கிறான். ஹீரோயினிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. எப்ப பார்த்தாலும் இவன் இப்படியே பண்ணிட்டு போறானே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு எல்லா திங்ஸையும் போட்டு உடைக்கிறா. அந்த டைம்ல ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு. இந்த கார்டு வந்து கண்டிப்பா என்னோடது கிடையாது, அவனோடது தான். இதை வச்சுதான் நம்மளோட ஹஸ்பண்ட் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. மறுநாள் காலையில ஹீரோயினி வந்து ஒரு காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த மேனேஜர் வந்து விஐபி கஸ்டமர் வந்திருக்காங்க, காஃபி கொடு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினி போய் ஹீரோக்கு தான் இப்ப காஃபி கொடுக்குறா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க டைம்ல ஹீரோயினிக்கு வந்து கால் வந்துருது. சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவ போய் அந்த பக்கம் கால் பேசிக்கிட்டு இருக்கா. ஹீரோ இந்த பக்கம் காஃபி குடிச்சிட்டு இருக்கா. அந்த டைம்ல ஹீரோயினியோட கசின் பொண்ணு ஒருத்தி வரா. ஏ கசின் பொண்ணே, உனக்கு ஒண்ணு தெரியுமா, கூ குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, மாசம் 25,000 சம்பளம், நீ இந்த காஃபி ஷாப்ல தான் குப்பை கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை பத்தி ஒரு மாதிரியா பேச ஹீரோயினி வந்து இப்ப அடிச்சு விட்றா இருக்காத, நீ கூ குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல சாதாரண எம்ப்ளாயி, நான் சிஇஓட அசிஸ்டன்ட் தெரியுமா, எனக்கு மாசமா வருஷத்துக்கே 5 மில்லியன் சம்பளம்னு சொன்னோன்னே ஹீரோக்கே தூக்கி வாரி போட்டுரும், என்ன இவ இப்படியெல்லாம் பில்டா விட்டுட்டு இருக்கா அப்படின்னு. இவ இப்படி பெருமை பீத்திக்கிட்டு இருக்கையில ஹீரோ வந்து ஹீரோயினி பக்கத்துல வந்து, ஆமா நான் தான் கூ குரூப் ஆஃப் கம்பெனிஸோட பிரசிடென்ட், உனக்கு உண்மையாவே அசிஸ்டன்ட் வேலை தர்றேன் அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோயினி ஷாக் ஆயிடுறா. அந்த கசின் பொண்ணுக்கு மூஞ்சே நல்லா இல்ல. ஹீரோயினி வந்து நீங்க தான் கூ குரூப்போட பிரசிடென்ட், நான் எப்படி நம்பன்னு கேட்க ஹீரோ வந்து நெட்ல போட்டு பாரு நல்லா தெரியும், என்னோட ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியரானது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினிக்கு செம ஹாப்பி ஆகி இந்த ஜாப் உனக்கு தான் செட் ஆகும் அப்படின்னு பிளேட்டை எடுத்து கசின் கையில கொடுத்துட்டு பயங்கரமா ஒரு டான்ஸ் ஆடிட்டு ஹீரோ பின்னாடியே போயிடுறான். இப்ப ஹீரோ வந்து ஹீரோயினி ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்துடுறான். அவன் ஒர்க் பண்ணிக்கிட்டு கையில ஹீரோயினி கேக்குறான், நான் உங்களோட பர்சனல் அசிஸ்டன்ட், என்ன சார் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்க ரேக்ல இருக்க புக்கெல்லாம் அடுக்கி வை அப்படின்னு அவனும் சொல்றான். ஹீரோயினி ஒரு ஒரு புக்கா அடுக்கி வச்சிட்டு இருக்கையில மேல இருக்க புக் அவளுக்கு எட்ட மாட்டேங்குது. எக்கி பிடிச்சிட்டு இருக்கையில ஹீரோ வந்து எடுத்து கொடுக்குறான். ரெண்டு பேருக்குள்ள அப்படியே ஒரு ரொமான்டிக் சீன் போகையில ஹீரோயினி வந்து ஹீரோவோட கையில இருக்க ரிங்க பாத்துறான். நீ தானே என்னோட ஹஸ்பண்ட், 10 மணிக்கு வந்து என்ன கட்டி பிடிச்சிட்டு கழட்டி விட்டு போற ஹஸ்பண்ட் நீ தானே அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்க ஹீரோ வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நடிச்சிட்டு இருக்கான். உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்னு ஹீரோயினி கேட்டுட்டு இருக்க டைம்ல இந்த கதையோட வில்லன் வந்து வந்துடுறான். அதாவது ஹீரோவோட பிரதர் தான் அவன். ஆமா ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க ஹீரோ வந்து தனியா போயிடுறான். இப்ப அவன் என்ன பண்றான்னா ஹீரோயினி கிட்ட வந்து இன்ட்ரோ ஆகுறான். ஏ குட்டி பொண்ணு, நீ ரொம்ப அழகா தான் இருக்க, என்னோட பேரு அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்க ஹீரோயினி அவன் கையில இருக்க ரிங்கையும் பாத்துறான். என்ன ரெண்டு பேர் கையிலயும் ஒரே மாதிரி ரிங் இருக்குன்னு கேட்க எங்க பரம்பரையில இருக்கவங்க நாங்க இப்படிதான் ரிங் போடுவோம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இவன் இப்ப ஹீரோயினி கிட்ட பேசுறது ஹீரோவுக்கு சுத்தமா பிடிக்காது. ஹீரோயினி போய் காஃபி எடுத்துட்டு வான்னு வெளியில அனுப்ப ஹீரோயின் என்ன பண்றா, இவங்க ரெண்டு பேர்ல தான் என் ஹஸ்பண்ட் இருக்கான், இப்பயே ஃபோன் பண்ணி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி மெதுவா டோரை ஓபன் பண்ணுவா. அதுக்குள்ள ஹீரோ வந்து மாஸ்க போட்டுட்டு ஏய் இங்க எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்பான்.